நம்ம வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
பாறை மீன் புட்டு, அப்புறம் வந்து பாறை மீன் வறுவல், பாறை மீன் வந்து.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து பாப்பா பர்த்டே இப்போதான் முடிஞ்சுது. பாப்பா பர்த்டே வந்து வெள்ளிக்கிழமை, நேற்று வந்து சனிக்கிழமைன்றதுனால வந்து வீட்டில் நான்வெஜ் எதுவும் எடுக்கல. இப்போ வந்து அப்பா மீன் எடுத்துன்னு வந்திருக்காரு. என்ன மீன்? பாறை மீன் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து நான் வந்து குழம்பு செய்ய போறேன். ரெண்டு குழம்பு செய்ய போறேன், மீன் வறுவலும் செய்ய போறேன். டிஃப்ரெண்டா வந்து ஒரு டிஷ்ஷு செய்ய போறேன். அப்பா அம்மா மாமா வந்து அது சாப்பிட்டு இருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. செஞ்சு கொடுக்க போறேன். அது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு அவங்க சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மீன் குழம்பு கூட்டி விட்டுக்கலாம் வாங்க. அப்புறம் வந்து இந்த அடுப்பு நல்லா இருந்தா மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. உடனே காஞ்சிச்சுப்பா கடுகு.
ஏய், புது அடுப்புல அப்படிதான் இருக்கும்.
மீன் நெக்கெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன போடுற?
கடுகு போடுறோம்பா, எவ்வளவு சீக்கிரம் பொரிஞ்சிச்சுப்பா. பாறை மீன் வாங்கி குழம்பு வச்சு குழம்பு வச்சு டாண்டா டாண்டா கொதிக்குது கொதிக்குது கடாயில கொதிக்குது.
ஆ.
பாறை மீன் வறுவல் செஞ்சு. இதுல வந்து நான் சேர்த்திருக்க பொருள் என்னன்னா வந்து கடுகு, வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு போடுறேன்.
இதுல இந்த கேஸ் அடுப்புல ரொம்ப தீஞ்சிரும்ல, ரொம்ப பண்ணா?
ஆமா, லைட்டா சிம்மில் வச்சுட்டு செய்யணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் சீக்கிரமா. நான் வந்து புளியில கரைச்சி வச்சிருக்கிறதுனால வந்து நான் சும்மா 2 ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வாசனை போற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிடலாம். இதுல 5 நிமிஷத்துல குழம்பு ஆயிடும் இப்போ மீன் குழம்பு.
5 நிமிஷத்துலயா? ரொம்ப நேரம் செய்வ, இப்ப நான் 5 நிமிஷம்ன்ற.
ஆமாப்பா, அதுக்கு தான் எனக்கு அப்பா இந்த அடுப்பு வாங்கி கொடுத்தாரு.
ஏய், புது அடுப்பா?
ஆமா, நல்லா மசாலா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வந்து இந்த புளி தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான்.
இப்ப இது எவ்வளவு நேரம் கொதிக்கணும்?
இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த அடுப்புக்கு 10 நிமிஷம் கொதிச்சா.
க்ளீன் பண்ணிட்ட போல இருக்கு மொத்தத்தையும்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
இப்ப எப்படி இருக்கு காட்டு மீன்?
இதோ.
நல்லா சத மீன் லலிதா இதுல.
சத மீன் தான்ப்பா, நல்லா இருக்கும். 1.5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா மீன்.
1.5 கிலோவா?
ஆமாம், நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
1.5 கிலோ வாங்கி என்ன லலிதா, அப்படி என்ன செய்ய போற? 1.5 கிலோ வாங்கி மீன் குழம்பு.
ஆமாப்பா, எனக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு மீன் குழம்புப்பா, உங்களுக்கும் மீன் குழம்பு.
ஓகே, சரி.
பொரிக்கவும் போகிறேன்.
ஓ ஆமாவா?
அப்புறம் இன்னொரு டிஷ்ஷும் செய்ய போகிறேன்.
ஏ சூப்பர், செம்மையா கொதிக்குது லலிதா.
இதில் நல்லா கொதி மீன் போடுறோம்.
இப்போ நம்ம இதில் மீன் போட்டாச்சு. இது வந்து மீன் குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம மீன் வந்து மசாலா போட்டு வச்சிடலாம் பொரிக்கிறதுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீனுக்கு மசாலா போட்டு வச்சாச்சு.
ம்.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிச்சு, நல்லா வந்து கொத்தமல்லி தழை போட்டாச்சு. இங்கே பாருங்க, நல்லா திக்காகவும் இருக்கு. சரி, இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எதுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன், உப்பு போட்டுக்கிறேன் லைட்டாக. கூட வந்து மஞ்சள் தூளும் போட்டு. இது என்ன பண்ண போறேன்னு பாக்குறீங்களா? பாருங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அப்பதான் வந்து நாங்க என்ன செய்யறோம்னு உங்களுக்கு தெரியும்.
ஃபுல்லா வெந்துச்சா? இப்போ அப்படியே இப்போ என்ன பண்ண போற நீ அத?
வெந்துருச்சு, போதும். அதை அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு குழம்பு தாளிக்கிறேன்.
அப்படியா? சரி, எனக்கு என்னத்துக்கு தனி குழம்பு வைக்கிறீங்க, அதே குழம்பு வைக்கலையான்னு கேட்குறாங்க. அது டீட்டெயில் சொல்லு என்ன?
மாமாவுக்கு வந்து உடம்பு வந்து வெயிட் விழுந்துடக்கூடாதுன்ட்டு வந்து நாங்கள் ஒரு மருந்து ஒன்று கொடுக்குறோம். அது வந்து அம்மா அப்பத்துலேருந்தே கொடுத்து 15 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த மருந்து வந்து புளிப்பு சாப்பிடக்கூடாது, புளி எலுமிச்சம் பழம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு வந்து அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க மாமாக்கு. அதனால வந்து நாங்கள் புளி சேர்த்துக்க மாட்டோம் அந்த குழம்பு. அந்த மருந்து எதுக்குன்னா வந்து மாமா வெயிட் விழுந்துடக்கூடாதுன்னு தான் கொடுக்குது. மருந்தை வந்து தேனும் விஞ்சும் கலப்போம். இப்போ வந்து ஒரு 5 நாளா இந்த மருந்து கொடுக்கல.
ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் மறந்துட்டாங்க, நானும் எதுவும் சொல்லல. சரி, அதனால் நாளையிலேருந்து மருந்து கண்டினியூ ஆகும்.
பாறை மீன் புட்டு செய்யறேன்.
ஓகே. நான் நார்மலாகவே புட்டு சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான்வெஜ்ஜில் புட்டு செஞ்சால் அது நல்லாயிருக்கும். அதனால் வந்து லலிதா வந்து பாறை மீன் புட்டு செய்ய போகிறா.
முள்ளு குத்திக்கிச்சு, கண்ணால முள்ளு குத்திக்கிச்சு.
ம். என்னாச்சு? ஐயையோ,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மீன் இங்கே பாருங்க எல்லாம் க்ளீன் பண்ணி இது வந்து நல்லா புட்டு போட்டுக்கலாம் நம்ம. அப்பதான் வந்து அந்த மசாலாக்கு, அந்த வெங்காயத்துக்கு, பச்சை மிளகாக்கு.
எதுக்கும் முள் இருக்கான்னு பார்த்துக்க லலிதா.
இல்லை நானா இங்கே பாருங்க நல்லா எப்படி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ
அதுவும் மாமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமா குழம்பு பார்த்துக்கலாம் நம்ம. எங்க இருக்கு, எங்க இருக்கு? எங்க இருக்கு மாமா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு.
சூப்பர்.
இப்போ வந்து இதை நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ள நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம்.
ஓகே, லலிதாக்கு இதில் செய்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு போல்.
ஆமாப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா அப்பதான் மாமா வந்து இன்னும் 4 செட்டு எனக்கு வாங்கி தருவார் கலர் கலரா. ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரெஸ்.
ஐயையோ, ரொம்ப பண்ணாதடி.
நல்லா இருக்கா? ஏய், குழம்பு ஊத்துற பொண்ணு இருக்கும். நீங்க கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதுதான்.
Very good. ஏய், ஸ்ரீவாணி அங்கே கத்திட்டு இருக்கா.
மாமா மீன் குழம்பு ரெடி.
எஸ்,
இப்போ வந்து நம்ம இதை அப்படியே இறக்கிடலாம்.
2 மீன் குழம்பு ரெடி.
இப்போ வந்து நம்ம பாறை மீனை புட்டு வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க.
ஓகே, இதை பாருங்க.
கத்திட்டு இருக்கா ஸ்ரீவாணி.
நம்ம வந்து கடுகு போட்டு, நான் வந்து வெங்காயத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஐட்டத்தையும் போடுவேன்.
ஓகே.
கடுகு பொரிஞ்சோன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து எண்ணெயில வதக்கணும்னா அது வந்து ஒரு மாதிரி பூண்டெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும்.
இது இந்த புட்டு செய்யறதுக்கு மட்டுமா?
அதனால வந்து ஆமா, இதுல புட்டு செய்யறதுக்கு ஒண்டி. மற்றபடி மற்றதெல்லாம் குழம்பு தாளிக்கிறதெல்லாம் வந்து பூண்டு வந்து ஃபர்ஸ்ட் போட்டாதான் நல்லா இருக்கும். இந்த புட்டுக்கு ஒண்டி வந்து பூண்டு அப்புறமா போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஓகே.
இங்க பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து இங்க பாருங்க பூண்டும் சேர்த்துக்கிறேன், இஞ்சும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து துண்டு துண்டா அரிஞ்சு வச்சிருக்கேன், அந்த இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுக்கு வந்து ஹைலைட்டே இஞ்சி தான் இந்த டிஷ்ஷுக்கு. இந்த டிஷ்ஷுக்கு வந்து இஞ்சி இல்லைன்னா நல்லாவே இருக்காது. இந்த புட்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ ஏன் நான் வந்து இஞ்சி பூண்டு போட்ட உடனே இது போட்டேன்னா இந்த மீன் கூடயும் வந்து அது நல்லா வதங்கணும். அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ!
இல்லைன்னா தனித்தனியா வதங்கிடுச்சுன்னா இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப வெந்துடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
சூப்பர்.
இது நீங்க புதுசா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, எனக்கு நல்லா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து இஞ்சும் சொன்னேன், அதுவே முக்கியமான பொருள் கொத்தமல்லியும். இதுக்கு இஞ்சி கொத்தமல்லி ரெண்டுமே இருக்கணும்.
எல்
இதுக்கு இதுல வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இது இருந்தாதான் வந்து பாறை மீன் புட்டுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு ஒரு சிலர் வந்து எண்ணெய் நிறைய ஊற்றுவாங்க. இதுல நான் எண்ணெய் நிறைய ஊற்ற மாட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம மீன் பொரிச்சிக்கலாம். சரிப்பா, மீன் பொரிச்சிக்கலாமா இப்போ?
ஆ ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த கடாயில இந்த அடுப்புல வந்து செய்யறவங்க வந்து பார்த்து செய்யணும். ஏன்னா வந்து இது வந்து தீ அதிகமா இருக்கும். நான் வந்து ஸ்லோவாக தான் வச்சிருக்கேன். எனக்கே இப்போ மீன் போடுறதுக்கு பயமாக தான் இருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நம்ம கடாயில அடுப்பு கடாயில குண்டான்ல செய்து வர, தவால செய்து வர, கடாயில செய்து வந்து பள்ளமா இருக்கும், குண்டானும் பள்ளமா இருக்கும். இது வந்து தட்டையா இருக்கிறதுனால எண்ணெய் லைட்டா பட்டா கூட நெருப்பு புக புகன்னு எரிஞ்சிரும். ஹோட்டல்ல பண்றாங்கன்னா அது வந்து ஸ்டைலுக்கு பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுங்க, நார்மலாகவே வீட்டில் ஒய்ஃபுங்க ஜென்ஸுங்க யார் சமைச்சாலும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க,
பார்த்து கொஞ்சம் உஷாரா கேர்ஃபுல்லா செய்யுங்க.
கேர்ஃபுல்லாக இருங்க. நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு புடி பிடிக்க வேண்டியதான்.
<laughs>
என்னப்பா சிரிக்கிற?
புடிச்சிடலாம். இல்ல புடிச்சிடலாம் மீன் குழம்பு தானே.
கால்லாம் வலிக்குதுப்பா,
கால்லாம் வலிக்குதா? ஐயய்யோ!
உட்காந்துட்டு செஞ்சுட்டு இருக்கேன்ல.
1.5 கிலோ மீன் வாங்கி அதில 4 டிஷ்ஷு செய்றதுல லலிதா மட்டும் அடிச்சிக்கவே முடியாது.
கெத்து கெத்து.
ஏய்!
ஒன்றரை பார்றா. அதுவும் ஸ்டைலா மீனை வறுத்துன்னு இருக்கா பாத்தியா, காலை நீட்டிக்கின்னு.
கால் வலிக்குது நானா.
கால் வலிக்குதா? சரி விடு, நான் தைலம் தேய்ச்சி விடுறேன்.
வேணாம்ப்பா, அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு வேணாம்.
அது ஒரு இது மாதிரி இருக்குமே, அது எடுத்துக்கலாம் லலிதா.
என்னதுப்பா?
அது ஒரு கிண்டி மாதிரி ஒன்று இருக்குமே மீன்.
கிண்டி இருக்கு, நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களே என்ன? இல்லப்பா, நம்ம வந்து நல்லா இருக்க கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு முன்னாடிலாம் நம்ம எப்படி இருக்கணும்?
கண்டிப்பா.
அதனாலதான்ப்பா நம்ம உடம்பும் சேஃப்டியா இருக்கணும், நம்ம உயிரும் சேஃப்டியா இருக்கணும்.
ஆமாம், நம்ம வாழ்ந்து காட்டி ஜெயிக்கணும் அவங்க முன்னாடி. என்ன லலிதா, அப்பா என்ன பண்ணுகிறாரு?
மீன் கேட்டு சாப்பிட்டுக்கிறாருப்பா.
என்னப்பா நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குடா.
சூப்பரா இருக்குதா?
லலிதா கடை வச்சு கொடுத்துட்டா.
நிமிஷம் அங்க பாரு, சந்துல பாரு.
என்ட்ரில மாசு யார் பாருங்க.
அம்மா பாரு, அம்மா பாரு.
ஸ்ரீவாணி, ஏய் வந்துட்டீங்களா?
அங்க போய் சாப்பிடலாம்.
ஓகே. மீன் வேணுமா? ஐயோ, மீன் சாப்பிட்றா ஸ்ரீவாணி.
அப்பா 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 அப்பா, நல்லா இருக்குதா? அம்மா நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குதா? அவங்க தாத்தா விடுறது இன்னும் நல்லா இருக்கும்.
அப்பா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து சமையல் ஆயிடுச்சு. அப்பா 1.5 கிலோ மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுல 4 டிஷ்ஷு செஞ்சிருக்கோம். சரி வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வந்துருங்க மறக்காம.
சாப்பிடலாம். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
எல்லாரையும்
போடுங்க போடுங்க சாப்பாடு. மீன் மீன் ஃபிஷ்ஷு.
மீன் ஃபிஷ். லலிதா
தலை தலை பெரிய தலை பெரிய தலை.
இதாம்மா பெரிய தலைமா.
அது இல்ல, இன்னொன்னு தான் பெரிய தலை.
அது வருதா?
இன்னொன்று இருக்குதான்.
ஆமா.
ஆ
சின்னதுமா.
இல்ல அதான் பெருசு.
ஏ, அவர் கரெக்டாக தான் லலிதா வைக்கிறாரு.
தலை ஓடுமா முண்டை ஓடுமா?
தலை வந்து வீட்டுல யாரும் சாப்பிட மாட்டாங்க.
வா, தலை ஓடுமா?
ஆஹா, ஒன்னே ஒண்ணு போதும், ஒன்னே ஒண்ணு. பாப்பாக்கு இன்னும் நாங்க தனியா எதுவுமே ஊட்டல. நாங்க சாப்பிட்றப்ப வந்து இப்போ வந்து அம்மா சாப்பிட்றப்ப ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஊட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் அம்மா சாப்பிடுவாங்க. இப்ப நான் சாப்பிட்றப்போ நான் சாப்பிட்டுருவேன். நான் பாப்பாவுக்கு ஊட்டிட்டு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்.
நான் போடு, நானே போடு, நானே போடு, நானே போடு, நானே போட்டுக்கிறேன்.
அப்பாவே போட்டுப்பாரு.
அப்பா
உக்காரு உக்காரு. பாறை மீன் புட்டு,
தலை தலை தலை
எல்லாம் என்ன தலையிலே இருக்குதாப்பா?
எல்லாருக்கும் தலையை போடு, எல்லாருக்கும் தலை.
தலை மீன் குழம்பு.
அம்மா அம்மாவுக்கும் தலை மீன்.
போதும் போதும் போதும், குழம்பு
எல்லாருமே தலை சாப்பிட்டீங்கன்னா அப்போ வேற என்னென்ன தான் சாப்பிடுவீங்க அடுத்தது?
மீன் இருக்கட்டும், சாப்பிடுவோம், சாப்பிட்டு தானே இருக்கிறோம்.
ஓகே.
சாதம், அதுக்கு மேல மீன் குழம்பு, அதுக்கு மேல வந்து மீன், மீன் வறுவல், பாறை மீன் புட்டு.
ஆ ஓகே. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே பாருங்க எப்படி போயிட்டு இருக்கா பாருங்க ஸ்ரீவாணி.
இருமா இருமா.
நாங்கள் இங்கே எல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம், போயிட்டா வெளியே. இப்போல்லாம் வெளியே போயிட்டே இருக்கா, அதை பாருங்க. ஆ வா வா.
வந்து வந்து
ஐயோ சரி சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டது இல்லைப்பா, இப்போதான் சாப்பிட்றேன்.
ஆ ஓகேப்பா, ஓகே.
இது மீன் குழம்பு எப்படின்னு பாரு.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
லலிதா பரவாயில்ல, நீ எல்லாமே நல்லா செய்கிற. ஒரு கடை வச்சு கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
சரி
நைனா எல்லாமே சூப்பரா
ஆ
நான் கூட சாப்பிட்டது இல்லை புட்டு.
ஆ அப்படியா, புட்டு. ஆ ஓகே.
இப்பதான் சாப்பிட்றேன்.
ம் ஓகே. நல்லா லலிதா சூப்பராக இருக்கான்.
சூப்பர் லதா, சூப்பர்.
தேங்க்ஸ்மா.
ஆ ஓகே.
எங்களுக்கு இது மாதிரிலாம் செய்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாத போச்சு. தெரியும் தெரியாது எனக்கு.
இல்லை உங்கள் பொண்ணு கொடுப்பாரா?
என் பொண்ணு வந்து செய்து கொடுக்குறா.
மாமா
பாறை மீன் பாறை மீன் சொல்கிறேன். அப்புறம் எப்படி அந்த பாறையில் போய் மீன் முள் இருக்கும்?
மீன் வாங்கணும்
இந்த பாரு முள்ளு.
நல்ல கேள்வி.
நாங்கெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லிட்டோம் நானா.
சரி.
இப்போ நீங்க டேஸ்ட் பார்க்கணும்ல.
ஆமாம், எனக்கும் வந்து பாறை மீன் புட்டு, அப்புறம் வந்து பாறை மீன் வறுவல், பாறை மீன் வந்து தலை போட்டிருக்கா, மீன் குழம்பு ஊற்றிட்டுருக்கா.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ எப்படி இருக்குன்ட்டு ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படியுமே எனக்கு நல்லாயிருக்கும். மீன் குழம்பு எப்பவுமே எனக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு புட்டு ட்ரை பண்ணுறேன்.
ம் சரி.
ஓகேவா? சூப்பராக இருக்கு. உண்மையிலே சொல்கிறேன் தான், மீன் குழம்பு எப்பயுமே வந்து பாறை மீன் குழம்பு அன்றைக்கி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ ஆ ம் ஆ
நான் புட்டு செஞ்சிருக்கேன்ல, அது வேற லெவலு, செம்மையா இருக்கு. நான் மீன் குழம்புல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து புட்டு சாப்பிட்றேன். நானும் சரி, வீட்டில் வந்து இந்த அப்பா அம்மா எல்லாருமே வந்து லலிதாவும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்தா எனக்கு சாப்பாடு போகிறதுக்கு வந்து வந்தான்.
ம். அதனால வந்து நான் சாப்பாடு அப்படியே வச்சுட்டு வந்து நாங்கள் 4 பேரும் சாப்பிடணுன்ட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவுக்கும் சரி உங்கள் லைக்குக்கும் சரி ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்க மேல வச்சிருக்கிற அக்கறைக்கும் சரி.
எங்கள் ஃபேமிலி மேலே வச்சிருக்க வந்து ரொம்ப எங்கள் ஃபேமிலி மேலே நீங்கள் ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவானி சொல்லுங்க.
பாய்.